Hello friends, இன்றைக்கி நாம் எங்கே போயிருக்கோன்ட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
போன உடனேயே அண்ணனை காணும் காணும்னு ரொம்ப Ayla தேடிக்கிட்டே இருந்தான். அவன் பார்த்தா அவன் வந்த வேலையை பார்க்கலான்ட்டு சொல்லி ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தான். இவளும் போகணுன்ட்டு அடம் பிடிச்சி மறுபடியும் அங்கே போய் சர்க்கஸ்லாம் விளையாண்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணான். சர்க்கஸ் விளையாடுறேன்னு தான் பேர், நம்ம தான் பிடிச்சி இழுக்க வேண்டியதாக இருந்தது. அதுக்கப்புறமா ஜாலியாக பசங்க விளையாண்டுக்கிட்டே இருந்தாங்க. இது என்ன பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரேவதி ஸ்டோர் தான், ரெட்ஹில்ஸில் இருக்குது. இந்த சரௌண்டிங்கில் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போங்க. இந்த ராட்டினம் விளையாடும் போது Ayla வந்து பயப்படுவா அழுவான்னு நினச்சேன். ஆனால் வந்து சமத்தா உட்காந்துக்கிட்டா. பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. க்யூட்டாக இருக்குதா இல்லையான்ட்டு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நீ சொன்னால் எதையும் செய்வேன், தலையாட்டும் பொம்மையாவே. செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா.
இந்த மாதிரி பிளேஸ்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு சொல்லி நினைக்காதீங்க. ஒரு ஆளுக்கு தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அதுவும் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் விளையாட விடுறாங்க. ஸோ மறக்காமல் யாராவது ரெட்ஹில்ஸ் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. ரொம்ப ஜாலியாகவே பசங்க என்ஜாய் பண்ணுவாங்க.
என் மேல நம்பிக்கை இல்லையா? ஏன்டா ஒரு பெரிய மனுஷன் வேலை மனக்கிட்டு உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிற.
நாங்கள் வந்து மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு போயிருந்தோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாகவே இருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் பசங்களை ஜாலியாக என்ஜாய் பண்ண வச்சுட்டு தான் கூட்டிகிட்டு வந்தோம். அந்த ரவுண்டு உள்ள போக சொன்னால் வேணாம் வேணாம் தலையில் இடிச்சுக்கும் போக மாட்டேன்ட்டு சொல்லி Ayla வந்து க்யூட்டாக ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா என்ன விளையாண்டு விளையாண்டு அவங்களுக்கு டயர்டாச்சோ இல்லையோ எங்களுக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.